Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாடா அசுரா, புதியதாக ரீசெண்டாக லான்ச் பண்ண ஒரு வண்டி தான். இந்த வண்டியை பொறுத்தவரையில் முக்கியமான விஷயங்கள்னு சொல்லியாச்சுன்னா, இதில் உள்ள என்ஜின் இந்த மாதிரி இது எல்லாமே மாற்றமாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக இந்த பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போயில் லான்ச் பண்ண வண்டி தான். இந்த வண்டி ஆன் ரோட்டில் இன்னும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இதில் முக்கியமான விஷயங்கள்னு சொல்லியாச்சுன்னா, இதோட என்ஜின் டிசைன் தான். இது வந்து நல்ல லோடு ஏற்ற மாதிரி இருக்குது. அதே நேரம் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக இதை தயாரிச்சிருக்காங்க. என்ஜினை பொறுத்தவரையில் 3.6 litre new generation bio diesel engine. பயோடீசல்னு சொன்னால் டீசலுக்கு பதிலாக ஆக்சுவலாக சமையல் எண்ணெய் இந்த மாதிரி இதுகள்லேருந்து வரக்கூடிய வேஸ்ட்டு மூலமாக தயாரிக்கக்கூடிய ஒரு வகை டீசல் தான் பயோடீசல்னு சொல்லி. இதை முழுவதுமாக இந்த டீசலையும் பயன்படுத்தலாம். இல்லாத பட்சத்தில் இதை வந்து நமக்கு சாதாரண டீசலை கூட குறிப்பிட்ட பர்சன்டேஜ் சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் ப்ரைஸ் குறையும், அதே நேரம் பொல்யூஷனும் இருக்காது. இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை 3600 சிசி 4 சிலிண்டர் இன்ஜினில் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 சிலிண்டர்னு சொல்லும்போது நல்ல பவர் இருக்குது. நல்ல பவருக்கு ஏற்ற மாதிரி டார்க்கு இது எல்லாமே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி லோடிங் கெப்பாசிட்டியும் பக்காவாக இருக்குது. பவரை பொறுத்தவரையில் இந்த வண்டியில் 170 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. ஸோ 170 ஹார்ஸ் பவருக்கு ஏற்ற மாதிரி டார்க்குமே பக்காவாக இருக்குது. 600 நியூட்டன் மீட்டரில் டார்க் இருக்குது. இந்த ரெண்டு காம்பினேஷனில் வண்டி வந்து பக்காவான ஒரு வண்டியாக இருக்குது. முக்கியமாக டிரான்ஸ்மிஷனுமே 6 ஃபார்வேர்டு ஒரு ரிவர்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு வண்டின்னே சொல்லலாம். ஏன்னா இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபியூவலை பொறுத்தவரையில் இதில் பயோடீசல்னு சொல்லுவாங்க. இந்த பயோடீசல்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த டீசலுக்கு மாற்றான ஒரு இதுன்னே சொல்லலாம். இது வந்து எரிபொருள் வந்து சமையல் எண்ணெய் இந்த மாதிரி இதுகள்லேருந்து பயன்படக்கூடிய கழிவுகள்லேருந்து தயாரிக்கிறனால இது வந்து ரீசைக்கிள் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ இதோட டேங்க் கெப்பாசிட்டி 250, 350, 400 லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபியூவல் பொறுத்தவரையில் முக்கியமான விஷயம் வந்து காஸ்ட்டு கட் ஆகும். அதாவது குறைந்த செலவிலே நமக்கு கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த வண்டியை பொறுத்தவரை பவர் ஸ்டியரிங் இருக்குது. டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் இது ரொம்ப அற்புதமான ஒரு படைப்புன்னே சொல்லலாம். டிரைவர் சீட்டை பொறுத்தவரையில் 4 வே அட்ஜஸ்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வண்டி இன்டீரியர் கேபின் எல்லாமே பக்காவாக இருக்குது. டிஜிட்டல் மீட்டர் தான் எல்லாமே. அது மட்டும் இல்லை, மற்ற ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லும்போது மானிட்டர் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. பக்காவான டிசைனாக தான் பண்ணியிருக்காங்க எல்லாமே. Digital instrument cluster with distance to empty இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபியூவல் தீரப்போகுதுங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் கொடுத்துருக்காங்க. டெலிமேட்டிக் சிஸ்டம் இருக்குது. அதனால் வந்து வண்டி எங்கே போயிட்டுருக்கு வருதுங்கிறது விஷயங்கள் எல்லாமே நம்ம ஜிபிஎஸ் மூலமாக கண்காணிக்கலாம். மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வண்டியில் விசிபிலிட்டி எல்லாம் பக்காவாக இருக்குது. பிரேக்ஸு இந்த எஸ்கேம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஏர் பிரேக்கு தான், நாய்ஸ் ஃப்ரீ லைனரோடு வந்துடுது. ஸோ பிரேக் பிடிக்கும்போது சவுண்ட் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. எல்லாமே ஸ்மூத்தான ஒரு ஆப்ரேஷனாக தான் இருக்குது. எஸ்கேமுங்கிறப்ப ரொம்ப அட்வான்ஸ் மெக்கானிசத்தோடு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏபிஎஸ்ஸுமே இருக்குது. ஏபிஎஸ் இருக்கிறதுனால வண்டியை பிரேக்கிங் பண்ணும்போது ஸ்கிட் ஆகுங்கிற கவலை கிடையாது. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடுது. முக்கியமாக டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் எல்லாமே ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஸோ டிரைவர் தூங்குற மாதிரி இருந்தால் கூட அது நம்மளை எழுப்பி விடுற மாதிரி தான் அலாரம் பண்ணிடும். மாடர்ன் இன்டீரியர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான டிசைன்னு சொல்லலாம். வண்டிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டத்தை பற்றி சொல்ல போனோம்னா, டிரைவர் கண் அசந்து தூங்குற மாதிரி இருந்தாலோ, கண் விசிபிலிட்டி நேராக பார்த்துட்டு இருக்கக்கூடிய கண் மூடுற மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக அது அலாரம் கொடுத்துரும். வண்டியோட க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோம்னா 18,500 கேஜி கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரோஸ் வெயிட்டு பக்காவாக இருக்குது. இதுக்கேற்ற மாதிரியே நமக்கு பேலோடுமே பக்காவாக இருக்குது. பேலோடை பொறுத்தவரையில் 13,100 கேஜி, அதாவது 13 டன்னுக்கு மேலே ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க வண்டி. ஸோ இது சரியான ஒரு வண்டின்னே சொல்லலாம். அசுரான்ற பேருக்கு ஏற்ற மாதிரி அதோட பேலோடும் அசுர பலத்தோடு தான் இருக்குது. லோடு பாடி டெக் பாடி லென்த்தை பொறுத்தவரையில் 17 அடியிலேருந்து 32 அடி வரைக்கும் இருக்குது. அது கஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமருக்கு தேவையான மாடலில் வாங்கிக்கலாம். ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்டுங்கிறது மலை ஏறும்போது வண்டி பின்னால் வராமல் இருக்க மாதிரி உள்ள செட்டப் எல்லாமே இதில் இருக்குது. அதனால் லோடு ஏற்றிட்டு மலை பிரதேசத்துல எல்லாம் போகும்போது வண்டி பின்னால் வந்துருங்கிற கவலையும் கிடையாது. டயர் ப்ரெஷர் மானிட்டரை பொறுத்தவரையில் டயரில் எவ்வளவு ஏர் இருக்குங்கிறது முதற்கொண்டு நமக்கு மானிட்டரில் எல்லாமே காட்டிடும். ஸோ அதுதான் டயர் ப்ரெஷர் மானிட்டர் சிஸ்டம். இது எல்லாமே ரொம்ப அட்வான்ஸாக கொடுத்துருங்க. கார் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் கொடுப்பாங்க வழக்கமாக. இதில் எல்லாமே இருக்குது. ஃபீச்சர்ஸ்னு சொன்னால் அடாஸ் இருக்குது. அடாஸ் சிஸ்டம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வருது. டிரைவர் மானிட்டர் சிஸ்டம் இருக்குது. அது மாதிரி கியர் ஷிஃப்ட் அட்வைசரும் கொடுத்துருக்காங்க. இதில் பயோடீசல்னு சொன்னால் என்னென்னு சொல்லியிருக்காங்க. பயோடீசலை பொறுத்த அது ரினியூவபிள் எனர்ஜியை சேர்ந்தது. ஸோ பொல்யூஷனே இருக்காது. இது வந்து பயோ டீக்ரேடபிள் ஃபியூவல்னு சொல்லுவோம். இது வந்து எதுலேருந்து எடுக்காங்கன்னா vegetable oil, animal fat, recycled restaurant grease. இப்போ சமையலுக்கு ஹோட்டல்ஸ்லாம் பல்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த சமையல் எண்ணெய் எரிவாயிலேருந்து இதை ரீயூஸ் பண்ணி எடுக்காங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்தவரை பக்காவான ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. இதோட ப்ரைஸுமே நல்ல கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. 20 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.